சுத்தமான நாட்டு சம்பாவல். நீங்கள் நிறைய சம்பாவல் பார்த்துருப்பீங்க, ஒரே கலரில் இருக்கும். அதெல்லாம் கலர் முக்கி கொண்டு வந்தது. இதுதான் ஒரிஜினல். அப்படியே வாயில் பட்டால் இனிக்கு, அவ்வளோ ருசியாக இருக்கும். என் நண்பர் ஒருத்தர் அரிசி வித்தவுட் பெஸ்டிசைட்ஸ். இன்றைக்கி நிறைய அரிசி வளர்கிறதுக்கு யூரியா உரங்கள் அந்த மாதிரி ஏகப்பட்ட உரம் போடலைன்னா விளையவே விளையாங்க. அப்படி இல்லை. என் நண்பர் பாருங்க, அழகாக அரிசி பாருங்க, செகப்பாக இருக்குது. ஒரு ரோஸ் கோல்டு மாதிரி கலரில் இருக்குது. இன்றைக்கி இதில் தான் சாதம் வடிச்சிருக்கேன். சாதம் பாருங்க, ரொம்ப ருசியாக இருக்குது. அந்த ஒரு மனம் இருக்க, ஐயோ உருண்டுண்டையாக இருக்குது சாதம், அவ்வளோ ருசி. வெறும் சாதத்தை அள்ளி சாப்பிடலாம், அதில் ஒரு ருசி இருக்குது. ஜீரோ பர்சன்டேஜ் பெஸ்டிசைட்ஸ் இல்லாமல் என் நண்பர் வந்து எனக்காக கொடுத்து விட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி ரெண்டு வகையான பருப்புகள் போட்டு, அதாவது முந்திரி பாதாம்லாம் இப்போ ஒரு சத்து மாவுன்னு இருக்காங்கல்ல, அந்த விஷயமும் பெஸ்டிசைட்ஸ் இல்லாமல் போட்டு வச்சுருக்காரு. இந்த அரிசிக்கு எல்லாத்துக்குமே பெஸ்டிசைட் இல்லைன்னு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கிறாரு. இவர் வந்து கை கூத்தல் முடியாது, என்கிட்ட கை கூத்தலில் நிறைய வேஸ்ட் போகும். ஆனால் அரிசியை பட்டை தீட்டாமல் அது மேலே உள்ள லேயரை எடுக்காமல் கொண்டு வந்துட்டுருக்காரு. ரொம்ப ருசியாக இருக்குது சாதம். அப்படியே சாம்பார் ஊற்றி பிசைஞ்சேன்னா அப்படியே ஒரு க்ரீமியாக மாறிடுது. இதே இது வந்து மற்றதில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க மாட்டேங்கி. அவல் பாருங்க, ஐயோ இந்த சம்பா அவல் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரிஜினல். ஆனால் எல்லாமே மூணு பங்கு விலை, அதுதான் தாங்க முடியாது. இப்போ ஒரு அரிசி நம்ம ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு சாப்பிட்டேன்னா இது நூறுரூவாய்க்கு மேலே போயிடும். ஆனால் ரொம்ப ஆரோக்கியமானது, பின்னாடி நோயை வரவிடாது. கேன்சர் அதுமாதிரி இந்த அரிசியிலெல்லாம் நல்ல எலும்புக்கு சத்தான விஷயங்கள், மெக்னீசியம் எல்லாமே நிறைய இருக்குது. இதை சாப்பிட்டா சீக்கிரத்தில் செரிச்சிடும், அது ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி நல்ல அரிசிகளை வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரி நல்ல அவல், சத்து மாவு எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுங்க. இந்த அரிசியிலே குருணை இருக்குது. இந்த பாருங்க, குருணைன்னா இந்த அரிசியை தயாரிக்கும் போது உடையிற பொருள். இதை என்ன செய்யலாம்னா தோசைக்கு இட்லிக்கு போட்டுக்கலாம். இதே அரிசி தான். இது கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கிறதுனால நம்ம அதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். சாப்பிட்றது நம்ம குழந்தைகளுக்கு எப்படி நஞ்சை கொடுக்க முடியும்? வயதான அம்மா அப்பாவுக்கு செரிக்காத உணவு எப்படி கொடுக்க முடியும்? இந்தியாவில் எழுபது சதவீதம் செரிமான குற்றம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நிலையை போக்கணும்னா ரசாயனமற்ற நல்ல பொருட்கள் இருக்கணும். எப்படி நம்ம எல்லாரும் செக்கெண்ணெய் செக்கெண்ணெய்னு செக்கெண்ணெய் நிறைய பேர் ஆட்ட ஆரம்பித்தாங்களோ, அதே மாதிரி ரசாயனம் இல்லாத சுத்தமான அரிசி, சுத்தமான அவல், அதை போல் நல்ல பொருட்களை நாம் தேடி அதற்குண்டான தேவைகளை அதிகரிக்கும் போது எல்லாரும் அதே மாதிரி உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாம் நல்லதை செய்வோம், நல்லதே நமக்கு நடக்கட்டும். நமது ஆரோக்கியம் நம் கையிலே இருக்கிறது. அதான் ரொம்ப முக்கியமானது. நான் மாறிட்டேன், நீங்களும் மாறுங்க, சந்தோஷமாக வாழுங்க. இது நல்ல கருத்து, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.